உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்த்தலாம். மேலே தெரியுற இந்த இமேஜை பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஜோல்ஜர்ஸ் ரொம்ப கோவமாக ஏ மற்றும் பி ரெண்டு ஜோல்ஜர்ஸை வஞ்சிக்கிட்டு இருப்பாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க அவர் வளர்த்த நாய்க்குட்டியை பெல்ட்டால் ஒரு கம்பத்தில் கட்டி போட்டிருப்பாங்க. அது யாருன்னு சொல்லி இதில் இருக்க டீட்டெயில்ஸை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. அதுக்கு நான் ஒரு பத்து செகண்ட் டைம் தரேங்க. அந்த டயத்துக்குள்ளே இந்த நாய்க்குட்டியை இந்த கம்பத்தில் யார் கட்டி போட்டான்னு சொல்லி கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஓகே, வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஆன்சரை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஆன்சர்னு பார்த்தா ஏ தாங்க. எப்படி சொல்கிறேன் எப்படி சொல்கிறேன்னா நீங்கள் கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். பிஏ அவர் பெல்ட் போட்டிருப்பாரு, ஆனால் ஏவை பாருங்கள், அவர் பெல்ட் போட்டிருக்க மாட்டார். ஸோ இந்த நாய்க்குட்டியை கம்பத்தில் கட்டியிருக்கிறது பார்த்தீங்கன்னா பெல்ட்டால் தான் கட்டியிருக்கும். இவர் தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா இவர் பெல்ட்டை ரிமூவ் பண்ணி அந்த நாய்க்குட்டியை அதில் கட்டி போட்டிருப்பாரு. ஸோ ஆன்சர்னு பார்த்தா ஏ தாங்க கரெக்டு. ஓகே பாய், நாம நெக்ஸ்ட் வீடியோலாம் பார்க்கலாம்.